எங்கள் உயிர் பெருமானாரை இழிவுபடுத்தும் எவரையும்
எங்கள் உயிர் பெருமானாரை இழிவுபடுத்தும் எவரையும்
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
அண்ணலாரை இழிவுபடுத்தும்
அண்ணலாரை இழிவுபடுத்தும்
அறிவு கெட்ட அமெரிக்கர்களே,
அறிவுகெட்ட அமெரிக்கர்களே, கேடுகெட்ட யூதர்களே, அகிலத்தின் அருகொடையாம்
கேடுகெட்ட யூதர்களே, அகிலத்தின் அருகொடையாம் அண்ணல் நபியின் கருத்துக்களை
அண்ணல் நபியின் கருத்துக்களை
அறிவு கொண்டு சிந்திக்காமல்
அறிவு கொண்டு சிந்திக்காமல் அவதூறு செய்யலாமா?
அவதூறு செய்யலாமா? மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
வலைதளத்தில் வெளியாகும் நபிகளாரை இழிவு செய்யும்
வலைதளத்தில் வெளியாகும் நபிகளாரை இழிவு செய்யும்
கேடுகெட்ட காட்சிகளை
கேடுகெட்ட காட்சிகளை
உடனே நீக்கு, உடனே நீக்கு,
உடனே நீக்கு, உடனே நீக்கு.
நெஞ்சமெல்லாம் எரியுது எங்கள் உயிர் நபிகளாரை
எங்கள் உயிர் நபிகளாரை
இழிவு செய்த பாதகர்களை
இழிவு செய்த பாதகர்களை
நினைக்கும் போது நெஞ்சமெல்லாம் எரியுதே, எரியுதே.
நினைக்கும் போது நெஞ்சமெல்லாம் எரியுதே, எரியுதே.
அமெரிக்கர்களே, யூதர்களே,
அமெரிக்கர்களே, யூதர்களே,
உலக அமைதியை குலைக்காதே,
உலக அமைதியை குலைக்காதே,
மத வெறியை பரப்பாதே,
மத வெறியை பரப்பாதே.
அமைதி மார்க்கம் இஸ்லாத்தை
அமைதி மார்க்கம் இஸ்லாத்தை
அவதூறு செய்ய முயலாதே,
அவதூறு செய்ய முயலாதே.
எங்கள் உயிர் பெருமானார்
எங்கள் உயிர் பெருமானார்
பெண்ணுரிமையை மதித்தவர்,
பெண்ணுரிமையை மதித்தவர்,
ஆபாசத்தை எதிர்த்தவர்,
ஆபாசத்தை எதிர்த்தவர்,
மனித நேயம் போதித்தவர்,
மனித நேயம் போதித்தவர்.
அமெரிக்காவே, அமெரிக்காவே,
அமெரிக்காவே, அமெரிக்காவே,
கைது செய், கைது செய், நபிகளாரை இழிவு செய்யும் திரைப்படத்தை இயக்கிய
கைது செய், கைது செய். நபிகளாரை இழிவு செய்யும் திரைப்படத்தை இயக்கிய
சாம்பசைல் ஆயோக்கியனை சாம்பசைல் அயோக்கியனை கைது செய், கைது செய், கைது செய்யும் வரை விடமாட்டோம்.
தாமஸ் அயோக்கியனை கைது செய், கைது செய். கைது செய்யும் வரை.